கரூரில் கடந்த வாரம் Vijay பிரச்சாரம் செய்தார். அப்போது இரவு லேட்டாக வந்த Vijay மக்களிடையே பேச ஆரம்பித்தார். ஆனால் அப்போது திடீரென கூட்ட நெரிசல் ஏற்பட்டது. அங்கு Vijay வந்தவுடன் பலரும் அவரை பார்க்க ஆர்வமாக வந்தனர். இதனால் எதிர்பாராத விதமாக கூட்ட நெரிசல் ஏற்பட்டது. பலருக்கு மூச்சு திணறல் மற்றும் மயக்கமும் ஏற்பட்ட நிலையில் 41 பேர் உயிரிழந்தனர். இது தொடர்பான வழக்குகள் நேற்று சென்னை உயர்நீதிமன்றம் மற்றும் மதுரை கிளை நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணை நடத்தியது. இதில் நீதிபதி தவெக தலைவர் Vijay யை கடுமையாக கேள்வி எழுப்பியதாக ஊடகத்தில் தொடர் செய்திகள் வெளியானது. இந்த நிலையில் அது திமுக நடத்திய நாடகம் என்பது வெட்ட வெளிச்சமாகியுள்ளது. சென்னை உயர்நீதிமன்றத்தில் சமூக ஆர்வலர் ஒருவர் தொடுத்த வழக்கில் கரூரை போல் மீண்டும் ஒரு சம்பவம் நடைபெறாமல் தடுக்கும் வகையில் அரசியல் கட்சிகளின் ரோட் ஷோ போன்ற நிகழ்ச்சிகளுக்கு வழிகாட்டி நெறிமுறைகளை வகுக்க தமிழக அரசுக்கு உத்தரவிடக் கோரி சென்னை HighCourt டில் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்த மனுவின் விசாரணை நேற்று சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி செந்தில்குமார் முன்பு இன்று மாலை விசாரணைக்கு வந்தது. அப்போது நீதிபதி நடிகர் Vijay பயணித்த பேருந்து மோதி விபத்து ஏற்பட்டதாக வீடியோக்கள் வெளியாகின. இது சம்பந்தமாக வழக்கு பதிவு செய்யப்பட்டதா? நீதிமன்றம் கண்மூடி வேடிக்கை பார்க்க முடியாது. கரூர் நிகழ்ச்சியில் தொண்டர்கள், ரசிகர்கள், மக்கள் உள்ளிட்டோரை அப்படியே விட்டுவிட்டு பொறுப்பற்ற முறையில் தலைவர் வெளியேறியுள்ளார். கரூர் நிகழ்ச்சியின் தலைவர் Vijay க்கு தலைமை பண்பே இல்லை எனவும் நீதிபதி கண்டித்தார். மேலும் நீதிபதி, முதல்வர், எதிர்க்கட்சி தலைவர் என அனைவரும் சம்பவ இடத்திற்கு சென்றுள்ளனர். ஆனால் தவெகவினர் எங்கே சென்றார்கள்? கரூர் சம்பவம் நடைபெற்றதும் மற்ற கட்சியினர் உதவிக்கு விரைந்த போது தவெக நிர்வாகிகள் காணாமல் போனது ஏன் என்றும் நீதிபதி செந்தில்குமார் கேள்வி எழுப்பியுள்ளார். இதனைத்தான் நேற்று ஊடகம் முழுக்க தொடர்ச்சியாக நீதிமன்றம் Vijay யை பார்த்து சரமாரி கேள்வி எழுப்பியது என்றெல்லாம் தலைப்பை போட்டு செய்தி வெளியிட்டு வந்தனர். இந்த நிலையில் பிரபல யூடியூபர் maridhas தனது சமூக வலைதள பக்கத்தில் நீதிமன்றத்தின் ஆர்டர் காப்பியை வெளியிட்டு, இதில் எங்கே Vijay தரப்பு வழக்கறிஞர்கள், ஏன் அவர்களுக்கு இந்த வழக்கு வருவதற்கான எந்த ஒரு எச்சரிக்கையும் கிடைக்கவில்லை? இது ஒருதலை பட்சமானது. அவர் தரப்பு விளக்கம் இல்லாமல் மொத்தமாக திமுக, மீடியா, வழக்கறிஞர் மற்றும் பலர் ஒன்று கூடி இதை நடத்தி வெக்கமே இல்லாமல் முடித்துள்ளார்கள். Vijay அண்ட் tvk தரப்பில் யாருமே நீதிமன்றத்தில் தங்கள் பக்க வாதத்தை முன்வைக்க முடியாத நிலையை உருவாக்கி தந்திரமாக திமுக ஒரு நீதிமன்ற நாடகத்தையே நடத்தி முடித்துள்ளது. இதெல்லாம் 1% கூட மக்கள் ஏற்க மாட்டார்கள். நேற்று 3 நீதிமன்ற அவைகளில் Vijay வழக்கு வரும்போதே நினைத்தேன், ஏதோ திமுக தந்திரம் உள்ளது என்று. ஒரே ஒரு வழக்கு, அது BussyAnand ஏபி வழக்கிற்கு மட்டும்தான் Vijay தரப்பில் வழக்கறிஞர்கள் ஆஜராகி உள்ளனர். ஒரு நாள் அவகாசம் கொடுத்து அவர் தரப்பு வழக்கறிஞர்களை வாதம் கேட்டிருக்கலாமே நீதிமன்றம். Vijay யோடு 1000 கருத்து வேறுபாடுகள் உண்டு. ஆனால் இப்படி குறுக்கு புத்தியில் நீதிமன்றம் வழியாக என்ற போர்வையில் திமுக ஒரு தரப்பை அழிக்கவோ அவமானப்படுத்தவோ முடியும் என்றால் இது இன்று Vijay க்கு, நாளை நமக்கு என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இதற்கு வெக்கமே இல்லாமல் மீடியா கூட்டம் ஒத்து ஊதுவது, சீமான் போன்றவர்கள் கூட இந்த நீதிமன்றம் நகர்வை ஏற்பது ஆச்சரியமாக உள்ளது அல்லது ஏதோ தவறாக உள்ளது. கரூரில் நடந்த சம்பவத்திற்கு நானே Vijay யை கடுமையாக எதிர்த்து பேசியுள்ளேன். அவர் தரப்பு நிர்வாகிகள் தவறை எடுத்து பேசியுள்ளோம். ஆனால் நேற்று நடந்தது ஒரு பெரிய நாடகம். Vijay க்கு நீதிமன்றத்தில் நடந்தது அநீதி என தெரிவித்துள்ளார்.